Hi students, நம்ம இப்ப பார்க்க போறது 15th லெசன்ல இருந்து இம்பார்ட்டன்டான டாபிக் Artificial Rubber அப்படின்ட்டு செயற்கை ரப்பர். செயற்கை ரப்பர் தயாரித்தல் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். இதுல செயற்கை ரப்பர் கேட்டகரி கீழே நம்மளுக்கு இந்த லெசன்ல கொடுத்துருக்கிறது மூணு இது. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா Neoprene rubber, next Buna N, next Buna S. So இந்த ரப்பர்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் யாரு? நியோப்ரின் பார்க்க போறோம். நியோப்ரின் ரப்பர் இது ப்ரிப்பேர் பண்றதுக்கு என்ன ரியாக்டன் நம்ம எடுத்துக்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா 2 chloro buta 1,3 diene இந்த மோனோமர் தான் எடுத்துக்க போறோம். அதாவது இந்த ஒற்றைப்படி 2 chloro buta 1,3 diene இதை எடுத்து தான் இதுல இருந்து பாலிமர் ப்ரிப்பேர் பண்ண போறோம். ஓகேவா? ஸோ 2 chloro buta 1,3 diene சொல்றோம். ஸோ பியூட்டானா மொத்தம் எத்தனை கார்பன் இருக்கணும்? 4 கார்பன் இருக்கணுமா? So methane, ethane, propane, butane. ஓகேவா? ஸோ நம்பர் கொடுத்துருக்காங்க 1 2 3 4. இப்போ எதுக்கு எதுக்கு இடையிலலாம் டபுள் பாண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? ரெண்டு இடத்துல டபுள் பாண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 1, 3. ஸோ அப்போ 1 and 2 இடையில டபுள் பாண்ட் இருக்கு. ஸோ அதனாலதான் லோயஸ்ட் நம்பர் 1 போட்டிருக்காங்க. அது மாதிரி 3 டைன்னு சொல்றாங்க. அப்போ 3க்கும் 4க்கும் இடையில டபுள் பாண்டு. ஓகேவா? இன்னொன்னு என்ன சொல்றாங்க? 2 குளோரோ சப்ஸ்டியூயன்ட் சைடு செயின்ல இருக்கக்கூடிய ஆள் யாரு? 2 குளோரோ. அப்ப செகண்ட் கார்பன்ல யாரு போட்டுறணும்? குளோரின் சப்ஸ்டியூண்டா இருக்க மாதிரி போட்டுறணும், பதிலீடு அடைஞ்சிருக்க மாதிரி. ஓகேவா? ரிமைனிங் என்னது? ஹைட்ரஜனை போட்டு ஃபில் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ அப்ப இங்க 2 டபுள் பாண்ட் இருக்கு. அப்ப இங்க ஹைட்ரஜன் எத்தனை போடணும்? 2 ஹைட்ரஜன் போடணும். ஏன்னா கார்பனோட வேலன்சி எத்தனை? 4ஆ. அதனால இங்க பாத்துக்கலாம். இங்க முன்னாடி ஒரு பாண்டு, பின்னாடி டபுள் பாண்ட் இருக்கு. ஸோ 3 பாண்ட் ஆயிடுச்சு. அப்போ ஒரே ஒரு ஹைட்ரஜன் போடணும். இங்க 4 பாண்ட் ஆயிடுச்சா? 1 2 3 4 ஆயிடுச்சு. அப்ப இங்க ஹைட்ரஜன் போட தேவையில்லை. இங்க 2 பாண்ட் இருக்கு. அப்போ ரிமைனிங் 2 ஹைட்ரஜன் போடுறோம். ஓகேவா? இது N மூலக்கூறு நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? சோ எடுத்துட்டு இதை என்ன பண்றோமா? Free radical polymerisation. Free radical polymerisation அதாவது தனி உறுப்பு பலபடியாக்கல்.
இதுல ப்ராடக்ட் சைடு எழுதியிருப்பாங்க. இப்படி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு இப்படி ஒரு கோடு இதுல இருந்து இப்படி போட்டு இங்க என் டைம்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இதுல உள்ள இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் கிடைச்சிருக்குல்ல, இந்த அளவு மாதிரி முன்னாடியே பின்னாடி லென்த்தியா அப்படி சங்கிலியா சங்கிலி தொடர்ல முன்னாடி ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல வந்துட்டு அப்படியே செயின் மாதிரி என்ன ஆயிருப்பாங்க, மாலிகூல்ஸ் எல்லாம் ஜாயிண்ட் ஆகி இருப்பாங்க. N number of molecules joint ஆயிருப்பாங்க அப்படிங்கிறத ரெப்ரசென்ட் பண்றதுக்கு தான் இப்படி போட்டிருக்கோம். ஏன்னா பாலிமர்ல நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆளு. ஓகேவா? சோ இங்க என்ன பண்றோம், இதே இதை அப்படியே அங்கிட்ட எழுதிக்கிறோம். CH2 double bond இல்லாம சிங்கிள் பாண்டுன்னு எழுதுறேன். ஸோ சி இங்க இருக்கிறது Cl and then single bond CH single bond CH2. ஓகேவா? இப்போ கரெக்டா வேலன்ஸ் எல்லாம் செக் என்னது கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிடுவோம். ஸோ இங்க 1 2 2 ஹைட்ரஜன் இருக்கு, இங்க 1 2 3 தான் இருக்கு. அப்ப இந்த இடத்துல நம்ம ஹைட்ரஜன் போடாம இந்த இடத்துல என்ன பண்றோம், டபுள் பாண்டு போடுறோம். ஓகேவா? இங்க வந்துட்டு என்ன ஆயிருது, 2 3 4 கரெக்ட் ஆயிடுச்சு. ஸோ 2 இங்க இது சரியா போயிடுச்சு. ஓகேவா? ஸோ இந்த ஆளோட பேர் தான் என்ன பேரு, நியோப்ரின், நியோப்ரின் ரப்பர். ஓகேவா? இம்பார்ட்டன்டான கொஸ்டின். அடுத்து யாரு பார்க்க போறோம், பியூனா என். ஓகேவா? பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போறது பியூனா என். இல்ல ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ இதுல யார் எடுத்துக்க போறோம்னா பியூட்டா 1,3 டைன்னு எடுத்துக்க போறேன். பியூட்டா 1,3 டையின். லாஸ்ட் இதுல என்ன பார்த்தோம், 2 குளோரோ சப்ஸ்டிடியூயன்ட் இருக்க மாதிரி பார்த்தோம். இங்க யார் மட்டும் எடுத்துக்கிறோம், அதுக்கு அடுத்து இந்த பியூட்டா 1,3 டையினை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப என்னது, மீத்தேன், ஈத்தேன், ப்ரொப்பேன், பியூட்டேனு. ஃபர்ஸ்ட் இதுக்கும் தேர்ட் இதுக்கும் இடையில என்னது, டபுள் பாண்டு. ஸோ ரிமைனிங் என்ன பண்ணிக்க வேண்டியதான், இங்க H2 மற்ற சிங்கிள் பாண்டு. இங்க டபுள் பாண்ட் இருக்கு. அப்ப இங்க எத்தனை ஹைட்ரஜன், 2 ஹைட்ரஜன். இங்க 3 பாண்ட் வந்துருச்சு, அப்ப இங்க ஒரு ஹைட்ரஜன். இங்கேயும் 3 பாண்ட் வந்துருச்சு, அப்ப இங்க ஒரு ஹைட்ரஜன். ஸோ பியூட்டா 1,3 டைன். இது என் நம்பர் ஆஃப் மாலிகூல்ஸ் எடுத்துக்கிறோம். ஓகேவா? இதுல வினைல் சயனைடு அப்படின்னு எடுத்திருப்பாங்க. எத்திலீன் மூலக்கூறுனா நம்மளுக்கு என்னது, CH2 double bond CH2னா தானே எத்திலீன். மீத்தேன் ஈத்தேனு இடையில டபுள் பாண்ட் இருந்துச்சுன்னா எத்திலீன் அப்படின்னு சொல்லுவோமா? சோ இதுலதான் என்ன பண்ணிடுறோம்னா ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலா 2 ஹைட்ரஜன் இங்க இருந்தது, அதுல ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலா CN இருக்கும். ஓகேவா? இதோட பேரு தான் என்ன பேரு, வினைல் சயனைடு அப்படின்னு பேரு, வினைல் சயனைடு.
இதுவும் N number of molecule தான். ஓகேவா? ஸோ எடுத்துட்டு சோடியம் போடுறோம். சோடியம் முன்னிலையில இந்த வினையை நிகழ்த்துறோம். ஓகேவா? ஸோ கண்டிப்பா ப்ராடக்ட் சைட்ல என்ன பண்ணணும்? இந்த பாக்ஸ் மாதிரி போடணும். ஃப்ரண்ட்ல இருந்து இப்படி போட்டுக்கணும், பேக் சைட்ல இருந்தும் இப்படி போட்டு இங்க கண்டிப்பா வெளியில N number of molecules. ஏன் ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல உள்ள இருக்க மாதிரியே நிறைய மாலிகுல்ஸ் ஜாயிண்ட் ஆகி அப்படியே லென்த்தியா போயிட்டே இருக்கு, பாலிமர் பலபடி கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்றோம். ஓகேவா? ஸோ இங்க இருக்கிற ஆளை அப்படியே எழுதிக்க வேண்டியதான். டபுள் பாண்ட் இல்லாம அப்படியே சிங்கிள் பாண்டாவே எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? So CH2 single bond CH single bond CH single bond CH2. Next இந்த ஆள் எழுதணும். இவங்களை இப்படி திருப்பி போட்டு எழுதுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் CH2 இல்லாம CH வந்து இதுல ஜாயிண்ட் ஆயிருக்க மாதிரி. ஸோ CH CN, அப்புறம் அங்க யார் வந்துருவாங்க, CH2. இந்த ஆளை இப்படி நான் இப்படி போட்டு எழுதியிருக்கேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்க வேண்டியதான், கரெக்டா வேலன்சி செக் பண்ணிட்டு டபுள் பாண்ட் எங்க போகணும்னு மட்டும் பாத்துக்க வேண்டியதான். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல எங்க டபுள் பாண்ட் இருக்கு, இங்க சிங்கிள், இங்க ரெண்டு பாண்ட் ஆயிடுச்சு, அப்போ இங்க 2 கரெக்ட் ஆயிடுச்சு. இங்க 1 2 தான் இருக்கு. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும், இங்க ஒரு பாண்டு போட்டேன்னா 2 3, அப்போ ஹைட்ரஜன் இருக்குது, சரியா போயிடுச்சா? இங்க பாருங்க 2 3 4, இங்க 2 பாண்ட் ஆயிடுச்சு, 2 ஹைட்ரஜன் இருக்கு. இங்க 1 2 3, ஸோ அது போக ஒரு ஹைட்ரஜன் இருக்கு. இங்க 1 2, அப்போ அது போக 2 ஹைட்ரஜன் இருக்கு. ஸோ எழுதி இருக்கிறது கரெக்டானது. ஓகேவா? இதோட பேர் தான் என்ன பேரு, Buna N, Buna N rubber. ஓகேவா? இதோட பயன்களையும் சேர்த்து படிக்கணும். ஃபர்ஸ்ட் பார்த்தா அந்த நியோப்ரின் ரப்பர் வந்து எதுக்கு யூஸ் ஆகும், கெமிக்கல் கண்டெய்னர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதாவது வேதிப்பொருட்கள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய அந்த கண்டெய்னர்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்றது, மேனுஃபேக்சர் பண்றதுல யூஸ் ஆகும். ஓகேவா? சோ இதோட யூசஸையும் சேர்த்து என்ன பண்ணணும், படிக்கணும், அதையும் கேட்பாங்க. சோ பியூனா என் முடிஞ்சு அடுத்து யார் பார்க்கணும், பியூனா எஸ் பாத்துக்கலாமா? சோ நெக்ஸ்ட் யாரு, பியூனா எஸ். இதுலயும் சேம் ரியாக்டன் தான். யார் எடுத்துக்க போறேன் அப்போ, பியூட்டா 1,3 டையின். ஸோ அப்ப இந்த எத்தனை carbon, 4 carbon, methane, ethane, propane, butane. So first இதுல என்ன பண்ணிருக்கணும், டபுள் பாண்ட் இருக்கணும். தேர்ட் இதுக்கும் ஃபோர்த் இதுக்கு இடையில டபுள் பாண்ட் இருக்கணும். ஸோ பேலன்ஸ் பண்ணுவோமா? CH2, இங்கே 2 பாண்ட் இருக்கு, அப்போ ரிமைனிங் 2 ஹைட்ரஜன். இங்கே 3 பாண்ட் இருக்கு, அப்போ ஒரு ஹைட்ரஜன். இங்கே 3 பாண்ட் ஆயிடுச்சு, அப்போ ஒரு ஹைட்ரஜன். பியூட்டா 1,3 டையின் போட்டோம். இது எத்தனை number of molecules, N number of molecules. இதோட ஸ்டைரின் ஒரு ஆள் சேர்க்க போறேன்.
அதாவது CH2 double bond CH2னா யாரு? எத்திலீன். இதுல ஒரு ஹைட்ரஜனை குறைச்சிட்டு CN போட்டா வினைல் சயனைடுன்னு சொன்னேன். அதே மாதிரி ஒரு ஹைட்ரஜனை குறைச்சிட்டு ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலா அதுல ஒரு பென்சின் ரிங்கு ஃபினைல் குரூப் joint ஆயிருந்துச்சுன்னா, ஓகேவா, ஃபினைல் குரூப் ஜாயிண்ட் ஆயிருந்ததுன்னா இதோட பேர் என்ன பண்ணா ஸ்டைரீன். ஸ்டைரீன். ஓகேவா? சோ அங்க வந்து பியூட்டா 1,3 டைன்னு எடுத்தோம். பியூனா என்ல வினைல் சயனைடு போட்டோம். இதுவும் என் நம்பர் ஆஃப் மாலிகுல். இங்க யார் எடுத்துக்கிறோம்? ஸ்டைரீன் எடுத்துக்கிறோம். ஓகேவா? அங்க எது முன்னிலையில ரியாக்ஷன் நடத்தணும்? In presence of sodium. இங்கேயும் சோடியம் தான். இதோட சேர்த்து என்ன பண்ணணும்? ஹீட் பண்ணணும். ஓகேவா? ஹீட் பண்ணா கிடைக்கிற ப்ராடக்ட் தான் யாரு? பியூனா எஸ். ஸோ கண்டிப்பா எப்படி எழுதணும்? இப்படி போட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல இப்படி போட்டு இங்க என் டைம்ஸ். ஸோ என்ன பண்ண வேண்டியதான்? இது எல்லாத்தையும் எப்படி எழுதிக்கணும்? சிங்கிள் பாண்டாவே இருக்க மாதிரி எழுதிக்கணும். ஃபைனலா செக் பண்ணிட்டு பாண்ட் போட்டுக்க வேண்டியதான். ஸோ என்னது? CH2 single bond CH single bond CH single bond CH2. அடுத்து இதை அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதான். CH, இதுல பென்சின் ரிங் ஜாயிண்ட் ஆயிருக்கு. அண்ட் then இதுல யாரு? CH2 bond இருக்கா? ஸோ எல்லாம் செக் பண்ணிடுவோமா? இங்க 1 2 2 பாண்ட் இருக்கு. ஸோ அது போக 2 ஹைட்ரஜன். இங்க 1 2 தான் இருக்கு, ஒரு ஹைட்ரஜன் இருக்கு. அப்ப இந்த இடத்துல டபுள் பாண்ட் போட்டா கரெக்டா பேலன்ஸ் ஆயிருமா? ஸோ 2 3, அப்ப ரிமைனிங் ஒரு ஹைட்ரஜன் இருக்கு. கரெக்டா கார்பனோட இணைதிறன் 4 வர மாதிரி ஆயிடுச்சா? அடுத்து இங்க பாத்துக்கோ, 3, இங்க ஒரு ஹைட்ரஜன் வந்துருச்சு. அப்போ 1 2, இங்க 2 ஹைட்ரஜன் வந்துருச்சு. அது போக இங்க 1 2 3 பாண்ட் ஆயிடுச்சு. அப்போ அது போக ஒரு ஹைட்ரஜன். இங்க 1 2 2 பாண்ட் ஆயிடுச்சு. அப்போ அது போக 2 ஹைட்ரஜன். ஸோ நம்ம எழுதியிருக்கிறது கரெக்ட். ஓகேவா? ஸோ இதோட பேர் தான் என்ன பேரு? பியூனா எஸ். ஓகேவா? ஸோ நடத்தின டாபிக் புரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். காமனா Artificial Rubber, செயற்கை ரப்பர் தயாரித்தலை விளக்குகன்னு கேட்கலாம். இல்லாட்டி ஸ்பெசிஃபிக்கா பியூனா எஸ், பியூனா என்ன, நியோப்ரின் அப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? தெளிவா படிச்சுக்கோங்க. ஸோ இதுல பாண்ட் அதெல்லாம் போடுறதெல்லாம் மக்கப் பண்ண தேவையில்லை, இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா. ஓகேவா? இன்னும் உங்களுக்கு வேற ஏதாவது டாபிக் டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, நடத்துறேன். Thank you students.